Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியில் வந்து பிறந்தார் என்ற காரண காரியங்களை நாம் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஆறாவது காரணத்தை பார்ப்போம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவுமே இந்த பூமியில் வந்தாராம். அவர் ஒரு பர்பஸோடு தான் வந்திருக்கார், இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவும். இந்த கதையினுடைய பின்னணியில் பார்த்தீங்கன்னா, சகேயு என்ற ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், பெரிய ஐஸ்வர்யவான், இயேசுவை காண வேண்டும் என்று வாஞ்சியோடு பாருங்க அந்த கூட்டத்தில் வரான். அவன் குள்ளனாக இருக்கிறதுனால மரத்து மேலே ஏறி பார்க்குறான். இயேசு எப்படிப்பட்டவர் என்று காண வேண்டும், அவர் எப்படிப்பட்டவரோ என்று காண வேண்டும் என்று மரத்து மேலே ஏறி போய் உட்காந்துட்டான். இயேசு தூரத்துலேருந்து அவனை பார்த்து அவனுடைய இருதயத்தின் வாஞ்சியை புரிந்து கொண்டு, சக்கேயுவே நீ இறங்கி வா, இன்றைக்கி நான் உன் வீட்டில் பிரவேசிக்க போகிறேன் அப்படின்னு அவனுக்குள்ள சந்தோஷம் பாருங்கள். அவனுக்குள்ள பெரிய மனமாற்றம், அவன் எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் தான் இயேசு சொல்கிறாரு, மனுஷகுமாரன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் வந்திருக்கிறாராம். நம்மளாம் பாருங்கள், இந்த பூமியில் காணாமல் போனவர்கள், பாவத்தின் மூலமாய் காணாமல் போனவர்கள். அது நமக்கே சில நேரத்தில் விளங்குறது இல்லை பாருங்கள். நம்ம நல்லா தானேங்க இருக்கிறோம், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஹெல்த்தியாக இருக்கிறேன், நல்லா தானே இருக்கேன், நான் என்ன எப்படி காணாமல் போயிட்டு சொல்ல முடியும்? பாவத்தின் மூலமாக நம்ம எல்லாம் காணாமல் போயிட்டோம் பாருங்க. ஆதாம் பாவம் செஞ்ச உடனே தேவன் அவன்கிட்ட வந்து, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? காணாமல் போயிட்டான். அவன் பாவத்தின் மூலமாய் காணாமல் போயிட்டான். நம்ம பூமியில் காணாம போனவர்கள். அதனால தான் இயேசு இந்த பூமியில் வர வேண்டியதாக இருந்தது. சிறு பிள்ளைகள்லாம் சில நேரத்தில் காணாம போயிட்டுனா பாருங்கள், அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த பிள்ளைகளுக்கு யாராவது சிப்ஸ் பேக்கெட்டோ ஐஸ்கிரீமோ இல்லைன்னா ஒரு பொம்மையோ கொடுத்துட்டாக்கா அதுக்கு பாட்டு கொஞ்சம் ஜாலியாக என்ன இருந்துடும். ஆனால் பேரண்ட்ஸ் தான் பாருங்கள் கதறி அழுவாங்க, பிள்ளையை காணுமே பிள்ளையை காணுமேன்ட்டு பேரண்ட்ஸாக கதறி அழுவாங்க, எல்லா இடத்துலையும் தேடுவாங்க. சில நேரத்தில் நமக்கே தெரியல பாருங்கள், அந்த சிறு பிள்ளையை போல் நாம கூட இந்த உலகத்தில் காணாமல் போனவர்கள். நம்ம நினச்சிருக்கிற பிரச்சனை நமக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு. ஆனால் வேதத்தின் பார்வையில் பாருங்கள், நம்ம எல்லாரும் காணாமல் போனவர்கள், வழி தப்பி போனவர்கள். நம்மை தேடி கண்டுபிடித்து நம்ம ரட்சிக்க தான் அவர் வந்தார். எதற்காக தான் அவர் வந்தார்? அவர் வந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அவர் ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல. ஏற்கனவே நாலஞ்சு ஆப்ஷன் இருக்குது, நான் இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக வரல. அவர் காணாமல் போன மனிதர்களை கண்டுபிடித்து அவரை ரட்சிக்க தான் அவர் வந்தார். இதுதான் அவருடைய நோக்கம். எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் பாருங்கள், சக்கேயு பாருங்க, பெரிய பணக்காரன், ஐஸ்வர்யவான், அவனும் காணாமல் போயிட்டான். எல்லாரும் காணாமல் போயிட்டோம். எல்லாரும் பாவிகள், எல்லோரும் காணாமல் போனவர்கள். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த உலக பிரகாரமாக பெரிய பெரிய டைட்டில்ஸ் வச்சிருந்தாலும் சரி, எல்லாருமே காணாமல் போனவர்கள். இயேசுவை கண்டடைந்த போது தான் பாருங்க நம்ம கண்டுபிடிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இயேசு கண்டுபிடிக்க தான் வந்தார். நம்மளை கண்டுபிடித்து நம்மளை ரட்சித்து நம்மளை விடுவிக்க தான் அவர் வந்தார். இதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து பிறந்தார். இதுதான் கிறிஸ்துமஸோட நோக்கம். இதற்காகவே அவர் வந்தார். இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.